Welcome to Lotus Real Estate. நம்ம ஒரு எட்டு சென்ட் இடத்த தான் பார்க்குறோம். இது ஆக்சுவலாக பிளாட்டு. ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது அடியில் கிழக்க பார்த்த பிளாட்டு. நல்ல ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு அறுபது அடி பக்கம் அப்ராக்சிமேட்டாக. ஸோ பக்கத்தில் தொட்டாலே வீடுகளும் இருக்குது. ஸோ இது வந்து இடம் வந்துட்டு உங்களுக்கு Thengamputhoor பக்கம். நாகர்கோவிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்துடலாம். இது சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் வந்து உங்களுக்கு நயனாபுதூர், கா காட்டுவிளை, சிவன்புரம், மேலஸ்டம்புதூர், கோயில் விளை, புல்லுவிளை, இது எல்லாமே இந்த சரௌண்டிங்ஸ் ஊர்கள் வரும். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் பார்க்கலாம். ஏன்னா நியர்பை வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியல, நல்ல செழிப்பான ஏரியாக்கள் தான். அது மாதிரி ஸ்கூல் எல்லாமே இருக்குது. ஒரு ஐநூறு அடியிலே ஸ்கூல் இருக்குது. ஸோ டெவலப்பிங் ஏரியாஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இதுக்கு இதுக்கு இந்த இந்த தெருவிலே வந்து உங்களுக்கு சென்ட் வந்து நாலு லட்சம் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சே முடிக்கலாம். ஸோ பார்க்கக்கூடியவங்க கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம்.